வணக்கம். பாதங்களில் எரிச்சல், காலில் ஆணி குத்துறது மாதிரி இருக்கிறது, கால் மதமதப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுறவங்க இரவு நேரத்தில் தூங்க முடியாமல் ரொம்பவும் சிரமப்படுவாங்க. இதுக்கு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா, காலில் இருக்கிற நரம்புகள் பாதிக்கப்படுறதும், காலில் இருக்கிற நரம்புகளில் சரியான ரத்த ஓட்டம் இல்லாததும், காலில் இருக்கிற செல்களுக்கு சரியான சத்துக்கள் கிடைக்காததும் தான் காரணங்களாக இருக்குது. இது வர்றதுக்கான எந்த வியாதி இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு பாத எரிச்சல் வரும். அதுக்கான ரெமெடி என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, பாத எரிச்சலால் அதிகம் பாதிக்கப்படுறது சர்க்கரை நோயாளிகள் தான். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும்போது அது கால்களில் இருக்கிற மெல்லிய நரம்புகளை பாதிக்கும். ரத்தத்தில் அதிகமாக சர்க்கரை இருக்கும்போது கால்களில் ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. இதனால் கால்களில் இருக்கிற செல் பாதிக்கப்பட்டு கால் எரிச்சல் ஏற்படும். அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தைராய்டு ஹார்மோன் அதிகமாக இருக்கும்போது கால்களில் எரிச்சல் ஏற்படும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருக்குங்கிற காரணத்தினால இந்த பிரச்சனை அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வைட்டமின் குறைபாடு காரணமாக கூட கால்களில் எரிச்சல், கால்கள் மதமதப்பாக இருக்கிறது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். குறிப்பாக பார்த்திங்கன்னா vitamin B six, vitamin B twelve, folic acid இந்த சத்துக்கள் குறைவாக இருக்கிறதுனால கால் நரம்புகளுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காமல் போகிறதுனால இந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே மாதிரி கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரத்தத்தில் யூரியா, யூரிக் ஆசிட் போன்ற கழிவுகள் அதிகமாக இருக்கும். இந்த கழிவுகள் கால்களில் தான் அதிகம் தேங்கி இருக்கும். இதனால கால் ஒரு மாதிரி காந்தின மாதிரி இருக்கிறது, கால் வீக்கம், கால் எரிச்சல் இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி அதிக ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் கால் எரிச்சல் உண்டாகலாம். ரத்த அழுத்தம் அதிக அளவில் இருக்கிறவங்களுக்கு கால்களில் இன்ஃப்ளமேஷன் ஏற்படும். இதனால் நரம்புகள் பலவீனமாகி கால் எரிச்சல் பிரச்சனையை உண்டாக்குது. சரி, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐஸ் வாட்டரில் கால்களை பதினைந்து நிமிடங்கள் வைத்து எடுக்கிறது கால்களில் இருக்கிற எரிச்சலை நல்லா குறைக்கும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கால்களை நல்லா கழுவிட்டு கால்களுக்கு நல்லா எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணலாம். கால்களில் எரிச்சல் பிரச்சனை இருக்கிறவங்க இரவு தூங்கும்போது தலையணையில் கால்களை வச்சு கொஞ்சம் சற்று உயர்த்தின நிலையில் வச்சு தூங்கணும். அதே மாதிரி தினமும் ஒரு மணி நேரமாவது நடைப்பயிற்சி செய்யணும். இதையெல்லாம் செய்யறதுனால கால் பாத எரிச்சலை தற்காலிகமாக சரி செய்யலாம். நிரந்தரமாக சரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம், தைராய்டு இதில் எந்த பிரச்சனையினால வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதை கட்டுக்குள்ளே வைக்கிறதும், ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறதும், தொடர்ந்து நல்ல உடற்பயிற்சிகள் செய்கிறதும், மருத்துவரை ஆலோசிக்கிறதும் பாத எரிச்சலுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.